தாம் பார்த்த சம்பவங்களையும் கடந்து சென்ற அனுபவங்களையும் எழுத்துக்களாக கோர்த்து அதை சிறுகதை வடிவில் மூன்றாவது நூலாக வெளியீடு செய்துள்ளார் நாட்டின் மூத்த எழுத்தாளரும் ஈப்போ ஆசிரியர் பயிற்சி கல்லூரியின் தமிழ் பகுதி விரிவுரையாளருமான முனைவர் சேகர் நாராயணன். அன்பின் ஆராதனை என்ற தலைப்பில் உண்மை சம்பவங்களை மட்டுமே மையப்படுத்தி வெளியிடப்பட்டுள்ள இந்நூலில் இடம்பெற்றிருக்கும் பதினைந்து சிறுகதைகளும் பதினைந்து விதமான உணர்வுகளை வாசிப்போரிடம் ஏற்படுத்தும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் பணியாற்றி வருவதால் ஆசிரியர்களுக்கான அறிவுரைகள், சமுதாயத்திற்கான வழிகாட்டுதல்கள், வரலாற்று உண்மைகள், மாணவர்களுக்கு தேவையான தன்முனைப்பு என்று அனைத்தும் இத்தொகுப்பு நூலில் இடம்பெற்றுள்ளதாக முனைவர் சேகர் நாராயணன் விவரித்தார்.
இந்த பதினஞ்சு சிறுகதை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க எல்லாம் உண்மை சம்பவங்களை அடிப்படையாக வச்சு எழுதப்பட்ட கதைகள், கற்பனை அல்ல. எல்லாமே வந்து நான் பார்த்த, அனுபவித்த, சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டிய தன்முனைப்பு, உற்சாகம், பாதுகாப்பு, இயற்கையை நேசிப்பது, இது போன்ற கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு இந்த கதைகளை நான் எழுதினேன். இந்த கதை கண்டிப்பாக படித்த உடனே மக்களுக்கு ஒரு தூண்டலை ஏற்படுத்தும் என்பது எனக்கு நம்பிக்கை உள்ளது.
இளம் தலைமுறையினரிடம் வாசிக்கும் ஆவலை தூண்டுவதோடு எழுத்துத் துறையிலும் அவர்கள் தடம் பதிக்க இந்நூல் சிறந்த ஊக்குவிப்பாகவும் விளங்கும் என்று அவர் தமது எதிர்பார்ப்பினை வெளிப்படுத்தினார். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கல்வித்துறையில் பணியாற்றி வரும் முனைவர் சேகர் தமது இதர படைப்புகள் குறித்தும் பகிர்ந்து கொண்டார்.
முதல் புத்தகம் மலேசிய தமிழ் நாவல்களில் சமுதாய சிந்தனை என்ற சிறிய புத்தகத்தை வெளியிட்டேன். இரண்டாவதாக முப்பத்தி ரெண்டு கட்டுரைகள், அதாவது கற்றல் கற்பித்தல் அடிப்படையான ஆசிரியர்களுக்கு, மாணவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு உதவக்கூடிய வகையில் இந்த கட்டுரைகளை நான் எழுதி ஒய் பி சரவணன் அவர்களால் வெளியீடு கண்டது.
இன்று ஈப்போ மகா மாரியம்மன் ஆலய மண்டபத்தில் நடைபெற்ற இந்நூல் வெளியீட்டு விழாவில் திரளான தமிழ் பற்றாளர்கள் கலந்து ஆதரவு நல்கினர்.